இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
செந்தில் பாலாஜி பொன்முடி பதவி ராஜினாமா, அவசர அவசரமாக சென்னை திரும்பும் ஆளுநர். அதை விட இன்னொரு செய்தி கூடுதலாக பார்க்க போகிறோம். சமூக வலைத்தளத்தில் வந்தது தான், திமுக அமைச்சர்களுக்கு திருடுகின்ற தகுதியை தவிர வேற என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்படின்னா அமைச்சராக இருக்கிறாங்களப்பா, அவங்கெல்லாம் எப்படி அமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்க? அமைச்சராக இருக்கவே தகுதி இல்லைன்னும் பொழுது இவ்வளோ பேர் திமுக அமைச்சராக இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அதையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆளுநர் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சி செய்தியும் அதிரடியாக களம் இறங்கிய காவல்துறையும் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தையே புரட்டி போட்டிருக்குன்னா ஆளுநர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அதிர்ச்சி தகவல் தான். இன்னைக்கு விவாதிக்காதவங்க யாருமே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஆளுநர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவலானது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அது என்ன என்பதை பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை இதுவரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுமாறு கேட்டுக்கிட்டு, இப்போது நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண போவதாக தகவல் வெளியாயிருக்குது. பொன்முடி அவர்களும் வந்து பெண்களையும் சரி சைவ வைணவத்தையும் சரி ஆபாசமாக பேசி போட்டார். அதனால் அவரும் பதவியில் இருக்க முடியாது, அவரும் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக தகவல் இருக்கிறது.
உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பிய நிலையில் அமைச்சர் பதவியில் இருந்து விலக செந்தில் பாலாஜி திட்டம். சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய புகாரில் அமைச்சர் பொன்முடியும் ராஜினாமா செய்ய இருப்பதாக தகவல்.
இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு தான் பண்ணி ஆக வேண்டும். நாளைக்கு விடுமுறை நாள், நாளைக்கு பண்ண முடியாது. திங்கட்கிழமை கோர்ட்டில் போயிட்டு பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கீங்களா, இல்லை பதவியில் தொடர போகிறீங்களா, இல்லை ஜாமீனில் வெளியே இருக்க போகிறீங்களா என்ற விஷயமானது நீதிமன்றத்துக்கு தெரிவித்தாக வேண்டும். அதனால் திங்கட்கிழமை பதவியை ராஜினாமா பண்ண முடியாது. அன்னைக்கு பதவியை ராஜினாமா பண்ணோம்னா ஒரு அறிக்கையை உடனடியாக தயார் செய்ய முடியாது நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு. அதனால் ஒரு நாளைக்கு முன்பாகவே பதவியை ராஜினாமா பண்ணி அறிக்கையை தயார் செய்வதற்கு அவகாசம் கொடுக்கணும் வழக்கறிஞர்களுக்கு. அப்படின்றதுனால நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கே பதவியை ராஜினாமா செய்ய போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நம்ம சேனலில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உச்சநீதிமன்றமானது நெருக்கடி கொடுத்துடுச்சு. அதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு. வெளியே இருக்க போகிறாரா உள்ளே இருக்கணுமா அப்படின்றத அவர் வந்து முடிவெடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நம்முடைய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல பதவியை ராஜினாமா பண்ணட்டுங்க, பல நாளாக சொல்லிகிட்டே இருக்கிறீங்க செந்தில் பாலாஜி பதவிக்கு ஆப்பு அப்படின்னு, ஆனால் அவர் பதவி விலகிற மாதிரி தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்களை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் இப்போது அதற்கான சூழ்நிலை வந்திருக்கிறது. சரி, செந்தில் பாலாஜி அவர்கள் பதவி விலகிவிடுகின்றார், அவருடைய பதவி யாருக்கு போகும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் திமுகவில் செந்தில் பாலாஜியுடைய பதவியை பெறுவதற்கு பயங்கர போட்டி இருக்கிறது. நம்முடைய முதல்வருடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா அவர்கள்கிட்ட மின்துறையை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆனால் டிஆர்பி ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு மின்துறை வேண்டாங்க, ஏன்னா நான் ஏற்கனவே திமுகவுடைய ஐடி விங்ஸை பார்த்துட்டு இருக்கேன், தொழில்துறை என்ற பெரிய துறையை பார்த்துட்டு இருக்கேன், அதனால் மின்சாரத்துறை என்பது கூடுதல் சுமையாக இருக்கும்.
ஏன் மின்சாரத்துறை வேண்டாம் என்று சொல்வதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் நாம் என்ன யோசிக்கிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மின்சாரத்துறையானது ஏகப்பட்ட கடனில் போகுது. கோடை காலம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்பொழுதே அங்கங்கே வந்து மின்வெட்டு ஏற்பட்டு போச்சு. ஒரு நாளைக்கு குறைந்தது 2 மணி நேரமாவது பல இடங்களில் மின்வெட்டு ஏற்படுகிறது. மக்கள் இரவில் தூங்க முடியாமல் மறியல் போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கின்றார்கள். ஏற்கனவே அனுபவம் வாய்ந்த செந்தில் பாலாஜி அவர்களாலே வந்து மின்சாரத்தை சீராக தர முடியலை. எல்லா அதிகாரிகளும் அனுபவமாயிருப்பாங்க. மின்சாரத்துறையில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்குது என்ற விஷயம் அது நன்றாகவே தெரியும். அவராலேயே ஹேண்டில் பண்ண முடியாத மின்சாரத்துறையை தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா கிட்ட கொடுத்தா சரியாக செய்வாரா? டிஆர்பி ராஜா அவர்களுக்கு தொழில்துறையை சரியாக நிர்வகிக்கின்ற திறமை இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா முந்தா நேற்று ஆட்சிக்கு வந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூட தமிழகத்தில் எந்த அளவுக்கு அந்நிய முதலீடை இழுத்தாங்களோ அதை விட கூடுதலான அந்நிய முதலீடை ஆந்திராவில் இழுத்திருக்கின்றார். ஆனால் தமிழகத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக நமக்கு தெரியவே இல்லை. தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு எவ்வளோ கோடி அந்நிய முதலீடு வந்தது, புதிய தொழில்கள் எவ்வளோ வந்தது என்பதை பற்றி நமக்கு தெரியல. வருஷத்துக்கு 2 தொழில் வந்தாவே அதை பெருமையாக ஊடகமானது பெருசாக பேசுது. ஆனால் பல மாநிலங்கள் லட்சம் கோடிக்கு மேலான தொழில்துறையினரை முதலீடுகளை அவங்கவுங்க மாநிலத்தில் கொண்டு வந்து முதலீடு செய்ய வச்சிருக்காங்க. ஆனால் நம்முடைய தொழில்துறை அமைச்சர் ஆனால் இந்த பக்கம் வன்னியர் சமூகத்தை சமாதானப்படுத்துவதற்காக நம்முடைய துரைமுருகன் அவர்களுக்கு வந்து திமுகவில் பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துட்டோம். பிறகு அந்த பக்கம் முக்குலத்தோர் சமூகத்தை தென் மாவட்டங்களில் சமாதானப்படுத்த வேண்டும் என்றால் நம்முடைய டிஆர் பாலு அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாளர் பதவியை கொடுத்துட்டோம். ஸோ இதற்கிடையில் டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரும் அமைச்சராக இல்லை. திருவாரூரில் பிறந்த நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் மட்டும்தான் முதலமைச்சராக இருக்கின்றார். அதுவே டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு பெருமை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்ற போது டெல்டா மாவட்டத்தை பெருமைப்படுத்தும் விதமாக டிஆர்பி ராஜா அவர்களுக்கு தொழில்துறை அமைச்சராக கொடுத்தாங்க. ஸோ அந்த மக்களுடைய வாக்கை வாங்குவதற்காக தான் டிஆர்பி ராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி கொடுத்தாங்களே கண்டி அவர் சிறப்பாக செயல்படக்கூடியவர். ஏற்கனவே 3 முறை எம்எல்ஏவாக இருந்து அந்த பகுதியில் பல சிறப்பான பணிகளை செய்திருக்கின்றார் என்ற லிஸ்டெல்லாம் தந்து இல்லை அந்த லிஸ்டெல்லாம் பார்த்து அவருக்கு தொழில்துறை அமைச்சர் தரலை. முக்குலத்தோர் சமூக வாக்குகளை வாங்கணும், அதற்காக கொடுக்கப்பட்டது. இரண்டாவது, உதயநிதி அவர்களுக்கென்று ஒரு டீம் வேணும். இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு பிறகு தனக்கென ஒரு டீமை உருவாக்குனார். இப்போ உதயநிதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீமை உருவாக்கணும். அதற்காக டிஆர்பி ராஜா அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டதே அன்றி அவர் சிறப்பாக செயல்படுகின்றார் என்ற அமைப்பிலோ இல்லை 3 முறை எம்எல்ஏ இருந்து பல சாதனை செஞ்சிருக்கிறார் என்ற அடிப்படையிலோ வந்து அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல என்பது எல்லாருக்குமே தெரியும். அதனால் கூடுதல் சுமையாக மின்சாரத்துறையை கொடுத்தா அவரால் சமாளிக்க முடியுமா? அதனால் இப்போ மின்சாரத்துறையானது யாருக்கு போக போகுது என்று பார்க்கின்ற போது நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு போக போகுது. என்னப்பா இப்போ தான் திமுக இடத்துலையே முரண்பட்டு நிற்கின்றார் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். என் துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது, என் துறைக்கு எவ்வளோ பணம் ஒதுக்குறாங்க, இல்லை நீங்கள் கேள்வி கேட்டால் செய்து கொடுக்கின்ற அளவுக்கு எனக்கு திறன் தான் இருக்கிறதா, எனக்கு அதிகாரமும் இல்லை, கையில் காசும் இல்லை, என்கிட்ட கேட்குறீங்களே, யார்கிட்ட காசு இருக்குது, யார்கிட்ட திறன் இருக்குது, யார்கிட்ட அதிகாரம் இருக்குதோ அவங்ககிட்ட போய் கேட்டு நீங்கள் ஐடி துறையில் வேலை வாங்கிக்கிங்கப்பா, என்கிட்ட என்ன கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக் பார்க் வேண்டும் என்ற கேட்ட சட்டமன்ற உறுப்பினருக்கு நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் திமுகவில் என்னை புறக்கணிக்கிறாங்கப்பா, எங்கிட்ட என்னப்பா கொடுக்குறாங்க அப்படின்னு வேதனையை வெளிப்படுத்தியிருந்தார். நம்முடைய சபாநாயகர் அவர்கள் கூட பாசிட்டிவாக பதிலளிங்க, முதலமைச்சர்கிட்ட பேச வேண்டிய விஷயமெல்லாம் சட்டமன்றத்தில் நேரலையில் பேசுகிறீங்களே அப்படின்னு கண்டித்திருந்தார். ஸோ நேற்று கூட வந்து நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சபாநாயகர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கார். என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, ஐடி மினிஸ்டராக தான் நான் இருக்கிறேன், ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக ஐடி மினிஸ்டரில் இருக்கக்கூடிய துறைகளும் வேலைகளும் ஒட்டுமொத்தமாக தொழில்துறையில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆட்சியில் மட்டும் இல்லை, திமுக ஆட்சியில் மட்டும் இல்லை, அதிமுக ஆட்சியிலிருந்தே வந்து ஐடி என்றாலே வந்து தொழில்துறையுடன் தான் இருக்கணும். ஐடிக்கென்று தனி அமைச்சர் இருந்தாலும் தொழில்துறையுடன் இணைந்து தான் வேலை பார்க்கணும் என்பதற்காக எல்காட்டு தவிர டைட்டிலு, நியோ டைட்டிலு இதெல்லாம் கூட தொழில்துறையில் தான் இருக்குது. அதனால் தயவுசெய்து அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வைக்க சொல்லுங்கள். என்கிட்ட கோரிக்கை வைத்தால் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றேன், அது என்னுடைய அமைச்சகத்துக்கு கீழே வரல அப்படின்னு நேற்று கூட வந்து சபாநாயகருக்கு அறிவுறுத்தி கிட்டத்தட்ட இன்னைக்கு 8000க்கும் மேற்பட்ட இ சேவை மையங்களை உருவாக்கியிருக்கிறோம். இன்னும் தமிழகம் முழுவதும் 20,000க்கும் மேற்பட்ட இ சேவை மையங்களை உருவாக்க ஆசைப்படுகின்றோம். விருப்பப்பட்டால் கொடுப்போம், ஆனால் எல்லாமே தொழில்துறை கிட்ட தான் இருக்குது, கேட்டு வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு வந்து நம்ம பிடிஆர் அவர்கள் மீண்டும் மீண்டும் என் துறைக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் கொடுக்கல இந்த திமுக அரசாங்கம் என்பதை மறைமுகமாக நேரடியாக சொல்லுகின்றார். அவர்கிட்ட கொண்டு போய் மின்சாரத்துறையை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மின்சாரத்துறைக்கு அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் போட்டி போடுறாங்க, சாமிநாதன் அவர்களும் போட்டி போடுறாங்க. அதனால் சாமிநாதன் கிட்ட கொடுப்பாங்களா, இல்லை அமைச்சர் சக்கரபாணி கிட்ட கொடுப்பாங்களா, இல்லை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கிட்ட கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. நிதித்துறையானது தள்ளாடி கொண்டிருந்தது தமிழகத்தில். பிடிஆர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நிதி சுமையை கொஞ்சம் குறைத்தார். பிடிஆர் அமைச்சராக இருக்கிற வரைக்கும் தான் நிதி சுமையானது குறைந்தது. ஆனால் தங்கம் தென்னரசு வந்த பிறகு அந்த நிதி சுமையானது மீண்டும் கூடுதலாகி போய்விட்டது. இந்த கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து மீண்டும் பிடிஆர் கிட்டேயே வந்து நிதித்துறையை கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனால் இருந்தாலும் தங்கம் தென்னரசுக்கு என்ன துறையை கொடுப்பது அப்படின்றதுனால சென்ற முறை தங்கம் தென்னரசு கிட்ட தான் வந்து மின்சாரத்துறையை கொடுத்தாங்க. ஆனால் நான் நிதித்துறையை வைத்துக்கொண்டு மின்சாரத்துறையை அவ்வளவு சிறப்பாக கவனிக்க முடியல அப்படின்னு சென்ற முறையே தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னதுனால இந்த முறை மின்சாரத்துறையானது தங்கம் தென்னரசு கிட்ட கொடுக்கல, பிடிஆர் கிட்ட கொடுக்க போகிறாங்க, இல்லை சுவாமிநாதன் அவர்கள் கிட்ட கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா அமைச்சர் சக்கரபாணி கிட்ட கொடுக்க போவதாக தான் ஒரு தகவல்.
கடைசியில் பிடிஆர் தான் அந்த துறையை நிர்வகிப்பார், கடன்லேருந்து கொஞ்சம் மீட்டு கொண்டு வருவார் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருப்பதனால நம்ம பிடிஆருக்கு கொடுப்பாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா முக்கியத்துவம் இல்லாத துறையை கொடுத்துட்டாங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு. அதனால் ஐடி துறையானது சாமிநாதன் அவர்கள்கிட்ட போகும் அப்படின்னு பேசப்படுகிறது. இந்த குழப்பமெல்லாம் இன்னும் திமுகவுக்குள்ளே முடிவடையலை. ஆனால் ஆளுநர் மட்டும் ஊட்டியிலேருந்து சீக்கிரம் வாங்க அப்படின்னு தமிழக அரசாங்கமானது அழைத்திருக்கிறது. அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லிட்டு. சரிப்பா, மின்சாரத்துறைக்கு இவ்வளோ பெரிய விளக்கம். ஆனால் திமுகவுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறையாக கருதப்படுவது மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை தான். ஆனால் அது யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அதை மீண்டும் அமைச்சர் முத்துசாமி அவர்கள்கிட்டயே கொடுக்குறாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் இல்லாத தருணத்தில் அந்த டாஸ்மாக்கை வந்து சிறப்பாக நிர்வகித்தார். செந்தில் பாலாஜி வந்த பிறகு தான் மீண்டும் 10 ரூபா பிரச்சனை தலை தூக்கிச்சு. ஆனால் முத்துசாமி இருக்கின்ற போது ஓரளவுக்கு அடங்குச்சு. அதனால் மீண்டும் முத்துசாமி கிட்டேயே கொடுத்துருவோம். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் டாஸ்மாக்கை வச்சிருக்கும் போது என்ன வேலை பார்த்தாரோ அதை விட சிறப்பாக யாரை யாரையெல்லாம் கவனிக்க முடியுமோ அப்படியெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்தார் செந்தில் பாலாஜி போன்று. அதனால் மீண்டும் டாஸ்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துசாமி அமைச்சர்கிட்டத்திலேயே போகிறதுங்க. அதில் எந்த விதமான குழப்பமும் இல்லை. ஆனால் நம்ம பொன்முடி அவர்கள் வகிக்கக்கூடிய வனத்துறை யார்கிட்ட போக போகுது அப்படின்னும் பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் நம்முடைய பொன்முடி அவர்களை விட்டால் யாரும் அமைச்சர் இல்லை. அதனால் அந்த பகுதியில் திமுகவுக்கு முக்கியத்துவம் வேண்டும் என்றால் வன்னிய சமூகத்தை சார்ந்த லக்ஷ்மணன் அவர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால விழுப்புரம் பகுதியை சார்ந்த பொன்முடிக்கு எதிராக அரசியல் செய்த அந்த லக்ஷ்மணன் அவர்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா பொன்முடி அவர்களுடைய பதவியானது போகிறது. ஸோ யார் விழுப்புரத்தில் இருக்கவே கூடாது என்று நினைச்சாங்களோ அந்த ஆள் இப்போ அமைச்சராக்கின்றார். இப்போ பொன்முடிக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு கிடைக்கும் இந்த லக்ஷ்மணன் மூலமாக என்பது நமக்கு தெரியல. ஏன்னா லக்ஷ்மணன் அவர்கள் திமுக தலைமையுடன் நெருக்கத்தில் இருக்கக்கூடாது, மாவட்ட செயலாளர் ஆன பிறகு கூட முதல்வரை போய் சந்திக்கக்கூடாது என்று பொன்முடி அவர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்கெல்லாம் தடை போட்டு லக்ஷ்மணன் அங்கே போகாத பார்த்துக்கங்க அப்படின்னார், தனக்கு இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல் மூலமாக. ஆனால் இன்னைக்கு அந்த லக்ஷ்மணனுக்கு தான் பொன்முடி அவர்களுடைய பதவியை தரப்போகிறாங்க. பொன்முடி அவர்கள் மன்னிப்பு கேட்டு அறிக்கை வெளியிட்டு விட்ட பிறகு அமைதியாக இருந்தாலும் கூட அவரை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலானது ஓவராக இருக்குது. அந்த அளவுக்கு ஆட்டம் போட்டுட்டார். ஸோ அவங்க மகனுக்கும் பதவி இல்லை, இப்போது பொன்முடி அவர்களுக்கும் பதவி இல்லை. ஸோ இந்த ரெண்டு பேருடைய பதவியானது பறிக்கப்படுகிறது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. தொடர்ச்சியாக பாஜகவும் அதிமுகவினரும் பொன்முடியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதன் காரணமாக ஊடகத்தில் அந்த செய்தி வருவதனால பொன்முடி அவர்களை அமைச்சர் பதவியிலேருந்தே தூக்கிட்டோம், இன்னும் என்னையா வேணும் அப்படின்னு கேட்கலாம் அப்படின்றதுனால திமுக மாதிரி தப்பு செஞ்சால் துணிச்சலாக யாரா நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தில் முன்வைக்கலாம் என்பதனால பெண்களை அவமதித்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்பதற்காக பொன்முடி அவருடைய பதவியும் பறிக்கப்படுகிறது.
திமுகவில் ஊழலினால் ஒரு அமைச்சர் அவருடைய பதவி இழக்கிறாருன்னா நம்ம செந்தில் பாலாஜி தான். ரெண்டாவது, அடாவடி பேச்சுக்கு ஒருத்தர் பதவியை இழக்கிறாருன்னா அது நம்முடைய பொன்முடி அவர்கள் தான். ஸோ திமுகவில் எல்லா சம்பத்துகளும் இருக்குது, அடாவடியும் இருக்கிறது, ஊழலும் இருக்கிறது, அதோட மிரட்டலும் இருக்குது, உருட்டலும் இருக்குது. இது நான் சொல்லலை, நம்முடைய ஆளுநர் அவர்களே சொல்கிறார். திமுகவில் எதற்குமே பஞ்சம் இல்லை அப்படிங்கிறார். குறிப்பாக நம்ம ஆளுநர் அவர்கள் நம்ம முதல்வரை பார்த்து, என்னங்க உங்களுடைய எதிர்கால அரசியலுக்கு வேட்டு வச்சிடும் என்பதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் துணைவேந்தர் மாநாடு நடத்தக்கூடாது என்று நினைக்கிறீங்களா அப்படின்னு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். நேற்று ஊட்டியில் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை தொடங்கி வச்ச ஆளுநர் அவர்கள் போலீஸ்காரங்கெல்லாம் விட்டு மிரட்டுறாங்கப்பா, துணைவேந்தர்களை பொறுத்த வரைக்கும் ஊட்டி வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனாலும் அவங்களுடைய தங்கியிருந்த அறையினுடைய கதவை தட்டி நீங்கள் மாநாட்டில் கலந்துக்கிட்டீங்கன்னா திரும்பி போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அதனால் பல துணைவேந்தர்கள் வந்து கலந்து கொள்ளவே இல்லை. ஸோ இந்த துணைவேந்தர்களுடைய மாநாடை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே ஜனவரி மாதமே திட்டமிட்டது. அதுவும் இல்லாமல் நான் 2022 தொடர்ச்சியாக துணைவேந்தருடைய மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எதற்காக? தமிழ்நாட்டில் கல்வி தரம் இல்லையே, அதனால் நான் பல பல்கலைக்கழகங்களை போய் பார்த்து பல பள்ளிகளை போய் பார்த்த பிறகு தான் தெரியுது, அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறனே கிடையாது, கல்வி வளர்ச்சியே கிடையாது. அதனால் எல்லா துணைவேந்தர்களும் ஒன்றாக இணைத்து ஒரு மாநாடு நடத்துகின்ற போது தனியார், மத்திய, மாநில பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ஒன்றாக இணைந்து மாநாட்டில் கலந்து கொள்கின்ற போது அங்கே என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது, எப்படி மாணவர்களை வந்து பார்த்திங்கன்னா திறன் வாய்ந்தவர்களாக கல்வியில் சிறந்தவர்களாக மாற்றலாம் என்ற உரையாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணைவேந்தர் மாநாட்டில் வந்து எழுகிறது. அதனால தான் வருடா வருடம் துணைவேந்தர்களுடைய மாநாடு நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டில் கல்வி சூழ்நிலையானது முன்னேற்றம் அடையக்கூடாது, அது திமுகவினுடைய அரசியல் வளர்ச்சிக்கோ இல்லை முதலமைச்சருடைய அடுத்த கட்ட அரசியல் வளர்ச்சிக்கோ தடையாக இருக்கும் என்பதனால தான் இன்றைக்கி ஏழை எளியோரும் எஸ்சி மக்களும் வந்து கல்வியில் வந்து வளர்ந்து விடக்கூடாது. அப்படி வளர்ந்தாங்கன்னா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி கேள்வி கேட்டால் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய எதிர்கால அரசியலுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதனால் ஆளுநர் துணைவேந்தர் மாநாடு நடத்தக்கூடாது என்று சொல்லிட்டு காவலரை வைத்து மிரட்டுகின்றார். இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் நடக்கிறதா இல்லை காவல்துறையினுடைய அரசாங்கம் நடக்கிறதா? ஏன்னா மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் சந்திரசேகர் அவர்கள் வந்து ஊட்டியில் நடந்த துணைவேந்தர் மாநாட்டில் கலந்துக்கலான்னு வந்துக்கிறார். ஆனால் காவல்துறை போய் மிரட்டுனதுனால அவர் திரும்பி போயிட்டாராம். கோயம்புத்தூரில் பல பல்கலைக்கழகங்கள் இருக்குது, பாரதியார் பல்கலைக்கழகம்லாம், அங்கே இருக்கின்ற துணைவேந்தர்கள் கூட கலந்து கொள்ளவே இல்லையா. மொத்தத்தில் 32 பேர் கலந்து கொண்டார்கள். 48 பேருக்கு அழைப்பு விடுத்த பிறகு கிட்டத்தட்ட 19 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளவே இல்லையா. அது மாநில பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தராம், அதுலேயும் துணை குடியரசுத் தலைவர் கலந்து கொள்கின்றார். அவருக்காவது மரியாதை அளிச்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஏங்க கடந்த காலங்களில் துணைவேந்தர்கள் ஆளுநர் மாநாட்டுக்கு அழைச்சா வந்தாங்களா இல்லையா? வந்தாங்க. இப்போ ஏன் வரல? உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியுதுங்க, படித்தவங்க. துணைவேந்தர்கள் மாநாடு யார் நடத்தலாம் யார் நடத்தக்கூடாது என்ற விஷயமானது அவங்களுக்கு தெரியுது. அதனால் அவங்க போல, அதாவது எல்லா விசாரணை அமைப்புகளையும் வைத்து மிரட்டுவது பாஜக தான், நாங்கள் காவல்துறை வச்செல்லாம் மிரட்டுவதே கிடையாது அப்படின்னு கோவி செழியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். ஆளுநர் வசைப்பாடுவது திமுகவுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு தான் வசைப்பாடி இருக்கின்றார். ரெண்டாவது மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பாருங்க, எந்த மாநிலம் சம்பளம் தருதோ, எந்த மாநிலத்தில் உட்காந்து சாப்பிட்றோமோ அந்த மாநிலத்தையே குறை சொல்கிறவர் தாங்க நம்ம ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க, மாநாட்டுக்கு போகக்கூடாது என்று யாரும் தடுக்கலைங்க, அவங்கெல்லாம் அறிவாளிங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க, ஆளுநர் தான் சட்டத்தை மதிக்காமல் மாநாடு நடத்துகிறாரு அப்படின்னு வந்து நம்முடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் ஆளுநர் முதல்வர் மோதலானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் என்னதான் முதல்வருடன் மோதலில் இருந்தாலும் அமைச்சரவை மாற்றம் என்று சொன்ன உடனே கோவையிலிருந்து அவசர அவசரமாக திரும்புகின்றார் சென்னைக்கு. மாநாடு ஒன்றும் சிறப்பாக நடக்கலை, பல மூத்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள்லாம் வரல. அதனால் அந்த மாநாடு 25, 26, 27 3 நாள் நடக்கும் என்று சொன்னாங்க. ஏஐ தொழில்நுட்பமானது அரசு பள்ளிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். புதிய தொழில்நுட்பங்களை தனியார் பல்கலைக்கழகம் தனியார் பள்ளியில் இருந்து அரசு பள்ளிக்கு எப்படி இடைமாற்றுவது, எப்படி அரசு பள்ளி மாணவர்களையும் இதில் திறன் வாய்ந்தவர்களாக மாற்றணும் என்பதற்காக தான் இந்த மாநாடு போட்டேன். ஆனால் யாரும் வரல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஆளுநர் சொல்லியிருப்பதனால அந்த மாநாடை இன்றைக்கே முடிச்சுக்கிட்டு சென்னை திரும்புவாரா, இல்லை 3 நாள் மாநாடுன்னு சொன்னேன் 3 நாள் நடந்து தான் தீரும், நான் மட்டும் போய் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டு வரேன் அப்படின்னு வரப்போறாரா என்ற விஷயமா தெரியல. செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் எதற்காக பதவியை துறந்தாங்க? மக்கள் முன்னாடி இருந்து சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் நியாயமான காரணத்தை அப்படின்னு திமுகவுக்கு எதிராக பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எதிர்க்கட்சிகள் காய் நகர்த்த தான் போகுது. ஆனால் அமைச்சர் பதவியை பறித்தால் என்ன பெரிய மாற்றம் திமுகவில் நிகழும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. இல்லை இந்த 2 அமைச்சர் பதவியை துறப்பதனால திமுக தோற்று விடுமா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.